Praise the Lord. இன்றைக்கு கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிற மிகுந்த சந்தோஷம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். ஆமாங்க, இன்றைக்கு கூட நம்ம நம்முடைய வாழ்க்கையில பெரிய மலையாக நம்ம யாரையாவது நம்பியிருந்தோம்னா, மலை போல நமக்கு நம்பிக்கையா இருந்த வேலை நம்மளை விட்டு போயிருந்துச்சுன்னா, இல்ல மலை போல நம்பிக்கையா இருந்த மனுஷங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில மலை போல நம்பிக்கையா வச்சிருந்த பணம், பொருள் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இழந்திருந்தாலும், அவைகள் நிலை பெயர்ந்து போனாலும், கர்த்தர் நம்மோடு பண்ணிருக்கிற உடன்படிக்கை மாறவே மாறாதுங்க. தேவன் நம்மோடு பண்ணிருக்கிற இந்த சமாதானத்தின் உடன்படிக்கை மாறவே மாறாது. அவருடைய கிருபை நம்மளை விட்டு எடுக்கவே மாட்டார். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபையை போல நமக்கும் இந்த நாட்கள்ல கர்த்தர் கிருபையா இருப்பார். கிருபையா இருக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழணும். தேவனுக்கு ஏற்ற பாத்திரமாக இருந்தோம்னா தேவன் நமக்கு கிருபையை அதிகமா தருவார். நம்ம வாழ்க்கையில என்ன இல்லாட்டாலும் தெய்வீக சமாதானம் நம்மளை சூழ்ந்திருக்கும் பாருங்களேன். வேலை இல்லாம இருக்கலாம், பணம் இல்லாம இருக்கலாம், நம்ம மலை போல நம்பியிருந்த காரியம் நம்மளை விட்டு போயிருக்கலாம். ஆனாலும் நம்ம தேவனுடைய கிருபை கூட இருந்துச்சுன்னு வைங்களேன், சமாதானம் நமக்கு இருக்கும். இதுகள் எல்லாம் போனாலும் ஆண்டவருடைய கிருபை நம்ம கூட இருந்தா போதும். கிருபையா அவர் நடத்துவார் பாருங்க, அதிசயமா நடத்துவார். காட்சியும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். இதுதான் ஆண்டவருடைய கிருபை. நம்ம மலை போல நம்பி இருக்கிற வேலை நமக்கு இல்லாம, பர்வதத்தை போலான காரியங்கள் சொந்த பந்தம் நமக்கு இல்லாம இருந்திருந்தாலும், தேவன் நமக்கு கிருபை மட்டும் கொடுத்திருந்தாலும் எங்களை அதுவே போதும். நமக்கு தேவையானவைகள் எல்லாம் கிடைக்க கர்த்தர் கிருபை செய்வார். இந்த காரியங்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, ஒருத்தங்க சர்வே பண்றதுக்கு இந்த காரியங்கள்லாம் தேவைன்னு ஒரு கிரைட்டீரியா உண்டு. அதெல்லாம் நமக்கு இல்லைனாலும் ஆண்டவருடைய கிருபை இருந்துச்சுன்னா போதும், நம்மளால ஜெயம் பெற முடியும், ஜெயமான வாழ்க்கை வாழ முடியும். தேவையானது ஒன்று, தேவனுடைய கிருபையை நம்ம இன்னைக்கு நம்ம நாட போகிறோம். அப்போ அவங்க கிருபை எங்களுக்கு தாங்க, எனக்கு என்ன இல்லாட்டாலும் பரவாயில்ல, உங்களுடைய கிருபை எனக்கு தாங்க. கேட்கலாமா? அன்பின் தகப்பனே, இசப்பா, மலைகள் நிலை பெயர்ந்து போனால், பர்வதங்கள் எங்களை விட்டு போயிருந்தாலும், எங்களுடைய வாழ்க்கையில மலை போலான காரியங்கள் எங்களை விட்டு போயிருந்தாலும், நாங்க பர்வதங்களாக பார்த்திருந்த காரியங்கள் எங்களை விட்டு போயிருந்தாலும், இசப்பா உங்க கிருபை எங்களை விட்டு எடுக்காம, உங்களுடைய சமாதானத்தின் உடன்படிக்கை எங்களை விட்டு நீங்க எடுக்காம, இசப்பா எங்களோடு நீங்க உறுதிப்படுத்துவீராக. இந்த நாள்ல எங்களுக்கு தேவையான கிருபையை அதிகமாக தருவீராகப்பா.
இயேசுவே, உங்க கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உங்க சமாதானத்தினால எங்களை காத்துக்கொள்ளுங்கப்பா. எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆண்டவரே, நீங்க எங்க வாழ்க்கையில இருந்தீங்கன்னா எங்க வாழ்க்கை ஜெயமாக இருக்கும் ஐயா. உண்மை நம்ப எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எதை முக்கியமா நம்ம நம்பி இருந்தோமோ அந்த காரியம் இல்லாட்டாலும் தேவனுடைய கிருபை நம்ம கூட இருந்துச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை நம்ம சமாதானமாக முன்னோக்கி செல்ல முடியும். இன்னொரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless you.